யாருடா அது? எதுக்கு கத்துறீங்க? எங்கள் அம்மா வண்டி சத்தம் கேட்டால் கண்டுபிடிச்சிக்குது. மா இங்கே பாரு, உன் சத்தத்தை கேட்டோன்னே பாரு. கூப்பிடு கூப்பிடு. அத அத சவுண்டை கேட்டோன்னே பார்த்தி ஆரன் சவுண்டு மாதிரி.
எப்படி ஏண்டா கண்ணு மேலியாட கண்ணு மேய்க்கலையா உங்களை?
அத ஃபோக்கஸ் ஃபுல்லாக உன் மேலதான்.
அவர் நம்ம மேய்ச்சிட்டீங்களாடா தங்கம்.
தலை திருப்புனதுக்கு எல்லாம்
சின்ன குஞ்சு
வண்டி சவுண்டு லைட்டாக அந்த ஸ்லோ பண்ணி கொண்டு வரதோடனே கண்டுபிடிச்சிருச்சு பாரு.
முருங்கை மரத்துக்கிட்ட வரும்போதே கண்டுபிடிச்சிக்கு.
பாவத்தை
சின்ன சின்ன குஞ்சு சின்ன குஞ்சு மேய்ச்சிட்டியாடா கண்ணு?
எவ்வளோ நேரம் ஆகுதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக 8:15 போகுது. ஆமாம், 8 மணிக்கு மேலே ஆச்சு.
ம் மேய்ச்சிட்டியாடா கண்ணு?
கொஞ்சம் அது மழை வந்துச்சு, அப்புறம் கொஞ்ச நேரம் அவுத்துட்டு இங்கேயே பக்கத்துலேயே மேய்ச்சோம்.
பக்கத்துலயே மேய்ச்சிங்களாடா கண்ணு?
யாரு நீ கொண்டு வந்ததை?
அது ஒன்று விடவே விடாது.
இவ்வளோ நேரம் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு
ஃபஸ்ட்டு நாசம் பண்ணி போட்டு விடு.
எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. இந்த மீட்டிங் போனாவே இது ஒரு பெரிய டார்ச்சர்.
இது ரெண்டு பஸ் மாறி வர்றதுனால இங்கே ரொம்ப லேட் ஆகுது. மப்சல் பஸ்ஸில் தான் வந்தேன் இத்தனைக்குமே.
பெரிய ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்களா?
ம் அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய ஸ்கூல் சத்துணவு டீச்சருக்கெல்லாம்.
எப்போ பாரு மீட்டிங் மீட்டிங் மீட்டிங். எதை முதல்லலாம் மாதத்துக்கு ஒரே நாள் வச்சு சம்பளம் கொடுப்பாங்கல்ல, அப்படியெல்லாம் இப்போ இல்லை.
ஆமாம் ஆமாம்.
வாரத்துக்கு 2 டைம் கூட வச்சிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 டைமும் வைக்கிறாங்க.
அது மப்சல் பஸ்ஸில் தான் வந்தேன், அதுக்கே இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
நீங்கள் யாராவது இந்த ஒர்க்குக்கு போய் இப்படி லேட்டாக வீட்டுக்கு போகிறீங்களான்னு சொல்லுங்கள்.
அது புல் கூட்டம் புல் கூட்டம், எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வர எல்லாம் வராங்களா, புல் கூட்டம். ஒன்றுமே
பக்கமாக இருந்தால் பைக்லேயே போயிட்டு வந்துட்டா டைம் ஆகாது.
கையே ஒன்று விட்டு போகிற மாதிரி அப்படி ஒரு வலி.
ஆமாம், அந்த ஸ்கூலு காலேஜு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, கார வேலைக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாமே அப்போ தான் வருவாங்க மெயினாக. அந்த டைமில் தான் வர்றாங்க வீட்டுக்கு.
ஆமாம், செம்ம கூட்டம். என்னாலேயே தாங்கவே முடியல. இன்னைக்கு வேணா என்னடா பொழப்பு இதுன்னு இப்படி அலைஞ்சிட்டு திரியறோம்னு எனக்கு டயர்டாக போச்சு.
எல்லா வேலையிலையும் இப்படி ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, இந்த வேலையில் மட்டும்தான் இவ்வளோ இது பண்ணுறாங்க.
ம் எல்லா கவர்மெண்ட் சர்வெண்ட்டும் தான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதான் பெரிய ஸ்கூலுக்கு இப்படி இல்லைங்க. நீ நான் சனி ஞாயிறு நீ கேம்ப்பு.
அவிகளுக்கு அப்படி இல்லை. பெரிய ஸ்கூல் கேம்ப் இருக்குது. நீ நாளைக்கு காலையில் அது மணிநேரமாக ஃபோன் பண்ணுச்சு, பாமெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிருங்கன்னுச்சு.
ம் ம்
மேடம் நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேங்க, இருட்டாகி போயிரு வரக்கு, அப்புறம் செவியூரில் கொடுக்குறேங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நாளைக்கு அங்கோடணும் செவியூர் போய் வாங்கிட்டு வரோம்.
ம்
நல்லா இந்த ஐடி கார்டு எழுதுறக்கு.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டீயை குடிச்சிட்டு சாப்பிட்ற டைமில் டீ.
வாங்க நண்பர்களே, என்னால் பேசவே முடியல. தலை அந்த அளவுக்கு வலிக்குது. இது கொஞ்சம் சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கு.
ம்.
கடையிலலாம் குடிக்கவே இல்லை நான்.
அதான் இப்போ சாப்பிட்ற டைமுக்கு டீ. நீ கடையில் எல்லாரும் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தானே அது.
கடையிலலாம் நான் எப்போதுமே குடிக்க மாட்டேன்.
இப்போ டைம் 8:30 போதும். நீ சாப்பிட்ற டைமில் டீ குடிச்சிட்டு நீ இப்போ 10 மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டு என்ன பண்ணுறது?
அப்படி
டைமிங்கே ஃபாலோ பண்ணுறதில்ல.
ஒரு டீச்சர் என்னோட வந்து டீச்சர் பசிக்குதுங்க டீச்சர், இட்லி வேறு மணம் அடிக்குது, போண்டா வேறு மணம் அடிக்குது.
ஆமாம், பசி எடுக்கிற டைமில் அந்த ஹோட்டல் கிட்டலாம் வந்தோம்னா மனமடிக்கு.
அது மழை குருமந்தூரில் கொஞ்சம் நல்ல மழை.
ம்.
அப்புறம் மழை பெய்யுதுங்க டீச்சர், குடிச்சிட்டு போகலாங்க டீச்சர், போண்டா சாப்பிட்டு போகலாங்க டீச்சர். சடா அங்கே போய் உட்காந்துருந்தா பஸ்க்கு போயிரு அப்படின்னு கிருகிரு போடையே நின்றுருக்கிறேன் நான் பஸ் ஸ்டாப்லேயே.
ம். நீ பஸ்ஸு
அந்த டீச்சர் நீ ஏந்து குடிக்கிறதுக்குள்ள அதுக்கு எடுத்து அவங்க என்னையோடையே நின்றுருக்கிற. அப்படி
குடிக்கும் டீயெல்லாம் குடிச்சின்னா தான் அப்புறம் வர்றதுக்கு தெம்பாக இருக்குது. நீ டீயும் குடிக்க மாட்டே, ஜூஸும் குடிக்க மாட்டே, ஒன்றும் குடிக்க மாட்டே.
இன்னைக்கு சந்தை வேற அங்கே.
பச்சி போண்டா வாங்கியிருந்துருக்கல, சாப்பிட்ருந்துருக்கல.
அதை வாங்கி இங்கே இந்த இருட்டுக்குள்ள கொண்டாந்து எங்கே கொண்டாந்து
நீ அங்கேயே வாங்கி சாப்பிட்ருக்கலான்னு.
அதுக்கு வாங்கி அவர்த்தையும் சுட்டுட்டு இருக்கிறாங்க. அது வாங்கறதுக்கு மாட
இங்கே வேறு கழுத்தில் மாட்டிட்டு கவுரு ஆட்டின குச்சி. நீ அப்படியே ஓடுவா இழுத்து தள்ளிட்டு.
இழுத்துட்டு எங்க எங்க தலை தெறிக்க ஓடு பயந்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்குட்டி ரேட் என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டீங்க. இங்கேயே பக்கத்துலேயும் கேட்டிருக்குறாங்க.
ஆமாங்க.
இங்கே பாரு,
கெடா குட்டி வந்து 7 ரூபாய்க்கு கம்மியே இல்லைங்க.
இதுதான் ஆட்டுக்குட்டி. இதான் ஆட்டுக்குட்டி பார்த்துக்குங்க.
கெடா குட்டி 7க்கு கம்மியே இல்லைங்க.
இதில் ஒன்று விலை பேசிட்டாங்க.
அது 6. ம்.
அது
காலையில் வந்து ஒரு அம்மா பக்கத்துல தான் கொஞ்சம் குறைச்சுன்னு இல்லை, கரெக்டான ரேட்டு.
ம் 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 ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிட்டு படுக்கணும், டயர்ட் ரொம்ப.
இன்னும் வியாபாரிகளுக்காக இருந்தால் 6க்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டேன். அந்த அம்மாவுக்கு ஒரு கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டு 500 ரூபா.
வளர்த்துறக்குங்கனால பக்கத்துலேயேங்கிறதுனால கொடுத்துட்டோம். ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் வளர்த்துறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு அதாவது காடு தோட்டம் இருக்கிறவங்களுக்கு கூட இவ்வளோ சிரமம் இருக்கா, நாங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்துறோம்.
இந்த எவ்வளோ சிரமங்க.
கூலியே எங்களுக்கு கம்மி தான்.
அதை மேய்ச்சி இப்போ பட்டை அலைஞ்சுங்க. திருப்திக்காக ஒரு குழந்தைகள வளர்த்துற மாதிரி நான் வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
வீட்டில் ஆளுங்க இருக்கிற மாதிரி இருக்குது, யாரும் இல்லைனாலுமே நல்லா இருக்குது.
ஆமாம்.
வெளியில இருந்துட்டு வந்தோம்னா, இல்லைன்னா சொலோன்னு கிடக்கு.
ம். முறையாக இருக்கு எனக்கெல்லாம்.
எவ்வளோ ஜீவன்கள் இருக்கிற மாதிரி தெரியும் எங்களுக்கு.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆட்டுக்குட்டின்னா ரொம்ப பிரியம்.
இந்த வளர்த்துறது சிரமப்படுறத பார்த்தா தான் எனக்கு பிடிக்கிறது இல்லை.
ஆட்டுக்குட்டி மாட்டுக்கன்னா ரொம்ப பிரியம் சின்னதுலேருந்து எனக்கு. வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, டீ குடிக்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் போய் டீ குடிக்கிறேன்.
ரொம்ப அலுப்புங்க, என்னால் பேசக்கூட முடியலைங்க, டயர்டு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
வணக்கம்.